வணக்கம். கண்ணன் பாடல். கண்ணுக்குள் பொத்தி வைத்தேன் என் செல்ல கண்ணனே வா, தித்தித்த தை ஜதைக்குள் என்னோடு ஆடவா வா. அடிக்கடி உனை பிடிக்க நான் மன்றாடிட, இடப்புறம் விரல் மடக்கி நீடு காட்டிட, என் கண்ணனே வாடாவா, விஷம கண்ணனே வாடாவா. சிறு சிட்டிகை பாசம் பெருங்கடலாய் மாற, மணித்துளி எல்லாமே அரை நொடிக்குள் தீர. மலை தரையா உள்ளம் பிசு பிசுப்பை பேண, எதற்கடி திண்டாட்டம் கதகதப்பை காண. நீராதை இனம் சொல்லாமல் சொன்னாய், செங்கோதை மனம் உன் பேச்சில் தந்தாயே. உன்னாலே யோசிக்கிறேன், உன் விரலை பிடித்து நடக்கும் நிமிடம் யாசிக்கிறேன். கண்ணுக்குள் பொத்தி வைத்தேன் என் செல்ல கண்ணனே வா, தித்தித்த தை ஜதிக்குள் என்னோடு ஆடவா வா. உயிரெதையோ தேடும் மனமதையே நாடும், தனித்தனியே ரெண்டும் ஒரு வழியில் ஓடும். எது எதற்கோ பொய்கள் எதிரெதிராய் மெய்கள், எது எதுவாயாகும் விடை கடந்தே போகும். கண்ணாடி முனை போல் எண்ணங்கள் கூராய், முன் இல்லாததை போல் எல்லாமே வேறாய். உன்னாலே பூரிக்கிறேன், உன் சிரிப்பு சரத்தில் மகிழ மரத்தின் பூ தைக்கிறேன். கண்ணுக்குள் பொத்தி வைப்பேன் என் செல்ல கண்ணனே வாது தித்த தை ஜதிக்குள் என்னோடு ஆடவா வா. அடிக்கடி உனை பிடிக்க நான் மன்றாடிட, இடப்புறம் விரல் மடக்கி நீடு காட்டிட, என் கண்ணனே வாடாவா, விஷம கண்ணனே வாடாவா. நன்றி, வணக்கம்.